வணக்கம். சித்தர் பெருமக்களுக்கு என் மன வணக்கங்கள். தன்வந்திரி சித்தரின் வரலாறு. ஒரு சித்தர் இருக்கிறார். நோய் வந்தால் மருத்துவரை தேடும் காலத்தில் அவரை பார்த்தாலே நோயே ஓடிவிடும். அவரிடம் வந்தவர்கள் காயமோ நோயோ எதுவாக இருந்தாலும் எல்லாம் சில நொடிகளில் குணமாகிவிடும். அவர் யார் தெரியுமா? அவர்தான் தன்வந்திரி சித்தர். சித்த மருத்துவ மரபின் மிகவும் உயர்ந்த இடம் பெற்றவர். அவர் சித்த மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். தன்வந்திரி என்ற பெயர் ஆயுள் காக்கும், நோய்களை போக்கும் என்ற அர்த்தம் கொண்டது. தமிழகத்திலும் இந்தியாவின் வட மாநிலங்களிலும் அவர் தன்வந்திரி அவதாரம் என போற்றப்படுகிறார். ஒரு கையில் மூலிகை, இதயத்தில் அன்பு, மனதில் அறிவு, இந்த மூன்றும் சேர்ந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? மரணத்தை வெல்லும் மருத்துவம் பிறக்கும். இதுதான் சித்தர்களின் ரகசியம். தன்வந்திரி சித்தர் பொதுவாக ஆயுர்வேத மருத்துவத்திலும் சித்த வைத்தியத்திலும் குருவாக போற்றப்படுகிறார். அவரை மருத்துவத்தின் கடவுள் என்று அழைப்பதும் உண்டு. தன்வந்திரி சித்தரின் பிறப்பு பற்றி புராணங்களில் கூறப்படுவதாவது, சமுத்திர மந்தனம் எனப்படும் கடல் கடையும் நிகழ்வு நடைபெற்றது. இது இந்து புராணங்களில் மிக முக்கியமான சம்பவம். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் சேர்ந்து பாற்கடலை மந்தார மலை கொண்டு கடைந்தார்கள். அதிலிருந்து பல அரிய பொருட்கள் வெளிப்பட்டன. சமுத்திர மந்தனத்தில் மந்தார மலையை மந்திர கம்பமாக வைத்து பாம்பான வாசுகியை கயிறாக பயன்படுத்தி தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்த போது பல அற்புத பொருட்கள், தெய்வீகங்கள் வெளிப்பட்டன. இவை அனைத்தை பற்றியும் சுருக்கமான விளக்கம். முதலில் வெளிப்பட்டது மிக கொடிய நஞ்சு, ஆலகால விஷம். இதை நீலகண்டர் சிவபெருமான் அருந்தினார். அதனால் அவருடைய கழுத்து நீளமாக மாறியது. இதுவே உலகத்தை நஞ்சிலிருந்து காப்பாற்றியது. அடுத்து காமதேனு, எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் தெய்வீக பசு. தேவர்களின் யாகங்களில் பால் நெய் வழங்கி வந்தாள். அடுத்து உச்சைஸ்வரஸ், பால் போன்ற வெண்மையான எட்டு கால்கள் கொண்ட தெய்வீக குதிரை. அசுரராஜன் பாலிக்கு அளிக்கப்பட்டது இது. ஐராவரம், நான்கு தந்தங்களும் மேகங்களைப் போன்ற உடலும் கொண்ட தெய்வீக யானை. இந்திரனுக்கு இது கிடைத்தது. கௌஸ்தூப மணிக்கல், பிரபஞ்சத்திலேயே மிக விலைமதிப்பான மாணிக்கம். மகாவிஷ்ணுவின் மார்பில் அலங்கரிக்கப்பட்டது. பாரிஜாத மலர், சொர்க்கத்தில் மட்டுமே மலரும் எப்போதும் மனம் வீசும் தெய்வீக மரம். தேவலோகத்தில் நட்டார்கள். அப்சரஸ்கள், அழகிய கலைநயமிக்க தேவதை போன்ற பெண்கள். அவர்கள் தேவலோகத்தில் நடனம், இசை நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டார்கள். வருணபானம், தேவர்களுக்கான அமுதபானம். சந்திரன், மின்னும் தெய்வீக நிலா. சிவபெருமான் தன் சடையில் அணிந்தார்.
தன்வந்தரி ஆயுர்வேதத்தின் தெய்வம், மருத்துவத்தின் அதிபதி. அவர் கையில் அமிர்த கும்பம் இருந்தது. அமிர்த கும்பம் மரணமற்ற நிலையை வழங்கும் அமிர்தம் நிறைந்த தெய்வீக கலசம். அந்த தெய்வீக அமுத கலசத்தை கையில் ஏந்தியபடி ஒரு தெய்வீக மருத்துவராக தன்வந்திரி தோன்றினார். அவரின் ஒரு கையில் அமிர்தம் நிறைந்த பொற்கலசம், மற்றொரு கையில் சங்கு மற்றும் சக்கரம் வைத்திருந்தார். இந்நிகழ்ச்சியின் மூலம் அவர் தேவ மருத்துவர், ஆயுர்வேதத்தின் தந்தை என்ற பெயர்களை பெற்றார். சித்த மரபில் தன்வந்திரி ஒரு ஜீவசமாதி பெற்ற மகா சித்தர் என்றும் பரமாத்ம அறிவு பெற்ற மகா யோகி என்றும் கருதப்படுகிறார். அவர் வாழ்ந்த காலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வேத காலத்தை சேர்ந்தது என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரது மருத்துவத்தின் சிறப்பு. தன்வந்திரி சித்தர் மனித உடலின் செயல்பாடு, நோய்களின் காரணம் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து ஆழ்ந்த ஆராய்ச்சி செய்தார். அவர் வைத்தியத்தில் மூன்று முக்கிய துறைகளில் சிறந்து விளங்கினார். மூலிகை மருத்துவம். மலைகளில் இருந்து அரிய மூலிகைகளை சேகரித்து அவற்றின் குணாதிசயங்களை ஆய்வு செய்தார். ஜீரண கோளாறுகள், தோல் நோய்கள், காய்ச்சல், நீரிழிவு போன்ற பல நோய்களுக்கு பலனளிக்கும் மருந்துகளை உருவாக்கினார். அடுத்து மருத்துவ கலவை மற்றும் பசை முறை. மூலிகை, உலோகம், கனிமங்கள் ஆகியவற்றை சரியான அளவில் சேர்த்து சித்த மருந்துகள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். இன்று சித்த மருத்துவத்தின் பயன்படும் பரிகாரம், கஷாயம், சூரணம், லேகியம் போன்ற வடிவங்களின் அடித்தளத்தை அமைத்தவர் தன்வந்திரி சித்தர். உடல் ஆரோக்கிய பராமரிப்பு வழிமுறைகள். உணவு சாப்பிடுவதில் ஒழுங்கு, உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் ஆகியவற்றை நோய் தடுப்புக்கான கருவிகளாக விளக்கினார். நோய் வராமல் தடுத்தல் என்பதே வைத்தியத்தின் முதன்மை என்ற கருத்தை வலியுறுத்தினார். தன்வந்திரி சித்தரின் அற்புதமான நம்ப முடியாத சித்து விளையாடல்கள். நிழலை பிரித்து வைத்தல். ஒரு நாள் ஒரு பக்தன் சித்தரை சந்தித்து, நீங்கள் உண்மையில் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்றால் உங்களது நிழலை பிரித்து காட்டுங்கள் பார்க்கலாம் என்றார். சித்தர் சிரித்தபடியே தனது பாதங்களிலிருந்து நிழலை பிரித்து அருகிலிருந்த மரத்தடியில் நிறுத்தி காட்டினார். மக்கள் அதிசயத்தில் வாயடைத்து போயினர். அடுத்து மலரை பழமாக மாற்றல். ஒரு நோயாளி சிகிச்சைக்காக ஒரு மலரை கொண்டு வந்தார். சித்தர் அந்த மலரை தன் கையில் வைத்துக்கொண்டு சில மந்திரங்களை உச்சரித்தார். சில நிமிடங்களில் அந்த மலர் மஞ்சள் நிற பழமாக மாறியது. உடனே அதை நோயாளிக்கு உண்ண கொடுத்தார். உடனே அவர் நலம் பெற்றார். அடுத்து மழையை அழைத்தல். ஒரு முறை கடும் வறட்சியில் மக்கள் தண்ணீரின்றி தவித்தனர். சித்தர் கடற்கரையில் அமர்ந்து வானத்தை நோக்கி மந்திரம் சொன்னார். சில நிமிடங்களில் வானம் மேகமூட்டமாகி மின்னல் முழங்கி பெருமழை பெய்தது.
அடுத்து மூச்சை நிறுத்தி கடலில் நடப்பது. சில சீடர்கள் சித்தரின் சக்தியை சோதிக்க விரும்பினார்கள். சித்தர் கடலில் நுழைந்து ஒரு சிறிய பாறையின் மேல் அமர்ந்து மூச்சை நிறுத்தினார். அவரை மூன்று நாள் மூன்று இரவுகள் யாரும் காணவில்லை. நான்காவது நாளில் அவர் மீண்டும் வந்தார். கடல் அலைகளும் எனது நண்பர்கள் என்று சொல்லி சிரித்தார். காலத்தை நிறுத்திய தருணம். ஒரு அரசனின் உயிருக்கு மிகப்பெரிய அபாயம் வரப்போகிறது என்று சித்தர் உணர்ந்தார். அவர் நேரத்தை சில நொடிகள் நிறுத்தி வைத்தார் என்று கதைகள் சொல்கின்றன. அந்த இடைவெளியில் அபாயத்தை மாற்றி அரசனை காப்பாற்றினார். பிறகு மீண்டும் நேரம் வழக்கம் போல் ஓடத் தொடங்கியது என்று வரலாறு. இப்படி எண்ணிலடங்காத சித்து வேலைகளை செய்து காட்டியுள்ளார் தன்வந்திரி சித்தர். ஒரு நாள் விஷப்பாம்பு ஒன்று கடித்து ஒரு சிறுவனை கொண்டு வந்தார்கள். குழந்தை சுவாசிக்க முடியாமல் உயிரிழக்கும் நிலையில் இருந்தான். தன்வந்திரி சித்தர் ஒரு மூலிகை இலையை எடுத்து மெதுவாக கடித்து அமிர்த நீரில் கலக்கி சிறுவனின் வாயில் ஊற்றினார். சில நொடிகளில் சிறுவன் கண்களை திறந்து அம்மா என்று அழைத்தான். அங்கு இருந்தவர்கள் இவர் சாதாரண மருத்துவர் அல்ல, இவர் சித்தர் என்று வாயடைத்து போனார்கள். அடுத்து முதுமையை அகற்றும் அமிர்தம். ஒரு முதியவர் வந்து, சித்தரே, என் வயது எண்பது, உடம்பு வலிக்கிறது, வாழ விருப்பமில்லை என்றார். சித்தர் அவருக்கு ஒரு சிறிய லேகியத்தை கொடுத்து, இது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களை இளமையாக்கும் என்றார். மூன்று மாதங்களில் அந்த முதியவர் வயது ஐம்பது போல இளமையுடன் தோன்றினார். இதை கேள்விப்பட்ட அந்த கிராம மக்கள் இந்த ரகசியத்தை பற்றி கேட்டதற்கு சித்தர் சிரித்து கொண்டே, மூலிகை சக்தி மனசக்தி இரண்டும் சேர்ந்தால் அதிசயம் நடக்கும் என்றார். மரணத்தை வெல்லும் யோகி. ஒரு பாண்டிய மன்னர் போரில் கடுமையாக காயமடைந்தார். சித்தர் வந்து அரிய கடல் மூலிகைகளை கொண்டு தயாரித்த பசையை பூசினார். மன்னர் அன்றே குணமடைந்து அடுத்த நாள் அரண்மனைக்கு திரும்பினார். அவரது அமைச்சர்கள் சொன்னார்கள், சித்தர் உடன் இருந்தால் மரணமே நம்மை தொட முடியாது என்று. மனோவசிய சித்தி. ஒரு பெண் தனது நோயை பற்றி சொல்ல வரும்பொழுதே சித்தர் அதை பற்றி கூறிவிட்டார். உன்னோட பிரச்சனை வயிற்றில் இருக்கு, நீர் குறைவு, உன் மனதில் அதிக கவலை, இதுதான் உன்னோட நோயாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொடுத்த ஒரு கசாயத்தை குடித்த உடனே அந்த பெண்ணின் பிரச்சனை மறைந்து அவள் நல் நோயின்றி குணமடைந்தாள். தன்வந்திரி சித்தர் வாழ்க்கை நமக்கு சொல்லும் உண்மை, மருத்துவம் என்பது மருந்து கொடுப்பது மட்டுமல்ல, அது மனதையும் உடலையும் ஒருங்கே குணப்படுத்தும் புனித பணி. மூலிகை இயற்கை நமக்கு கொடுத்த உயிர் கொடுக்கும் செல்வம். காடுகளிலும் தோட்டங்களிலும் இருக்கும் ஒவ்வொரு செடியும் ஒரு மருந்து. தன்வந்திரி சித்தர் மருத்துவத்தின் தெய்வம். அவர் நோயாளியின் உடலுக்கும் மனதுக்கும் ஒரே நேரத்தில் சிகிச்சை அளித்தார். மருந்து கொடுத்தார், அன்பு கொடுத்தார், அறிவால் வழிகாட்டினார். அதனால்தான் அவர் பெயர் ஆயிரம் ஆண்டுகளாக மரியாதையுடன் சொல்லப்படுகிறது.
மூலிகை, அன்பு, அறிவு இவை மூன்றையும் சேர்த்தால் நாமும் அதிசயம் நடத்த முடியும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆன்ம ஆரோக்கியத்திற்காக அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சில மந்திரங்களை பழமையான நூல்களில் காணப்படுகின்றன. அதில் பரவலாக பயன்படுத்தப்படும் தன்வந்திரி மந்திரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசஹஸ்தாய சர்வபவ விநாசாய சர்வரோக நிவாரணாய திரிலோக பாதாய திரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. இந்த மந்திரத்தின் மூலம் நாம் மகாவிஷ்ணுவின் அவதாரமாகிய தன்வந்திரியை வணங்கி அவரின் கையில் உள்ள அமிர்த கலசத்தின் சக்தியால் அனைத்து பயங்களும் நோய்களும் நீங்கி மூன்று உலகங்களுக்கும் நலத்தை வழங்குவராக வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்த மந்திரத்தை சொல்றதால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, உடல் நோய்களும் மனக்கவலைகளும் குறைய, மருத்துவ சிகிச்சை சிறப்பாக அமைய, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அமைதி கிடைக்க, மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் வெற்றி பெற, இப்படி எண்ணற்ற பயன்கள் இந்த மந்திரத்தை சொல்லுவதால் நமக்கு உண்டாகிறது. அமாவாசை, பௌர்ணமி, புதன், வியாழன் நாட்களில் சிறப்பு பலனை இந்த மந்திரங்கள் நமக்கு கொடுக்கும். இன்று தன்வந்திரி சித்தரின் பெயர் மருத்துவத்திலும் ஆன்மீகத்திலும் ஒளிவிளக்காக திகழ்கிறது. அவர் வாழ்ந்த காலம் காலத்தால் தொலைந்தாலும் அவரின் அருள், அறிவு, மருந்துகள் இன்னும் நம் வாழ்வில் உயிரோட்டம் ஊட்டுகின்றன. மனிதனின் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் ஒரே சமயத்தில் குணப்படுத்த வேண்டும் என்பதே அவரது நோக்கம். தன்வந்திரி சித்தர் வெறும் மருத்துவ மேதையல்ல, கருணையின் கடல், அறிவின் மலர், வாழ்வின் வழிகாட்டி. அவரின் வாழ்க்கை உடல் நலம் மட்டுமல்ல, உள்ள நலமும் முக்கியம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. அவர் விட்டு சென்ற பாதையில் நடந்தால் நாமும் நம் வாழ்வை குணமாக்கி பிறருக்கு ஒளி பாய்ச்சும் மனிதர்களாக மாறலாம். ஏனெனில் மருந்து குணப்படுத்துவது உடலை மட்டுமே, ஆனால் அன்பும் அறிவும் குணப்படுத்துவது ஆன்மாவை. அதுதான் தன்வந்திரி சித்தரின் நிலையான மரபு. தன்வந்திரி சித்தரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறேன். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.